உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம்.
கால்நடை நமக்கு செல்வம் என்போம்.
கறவை மாடுகளில் பாலில் உள்ள கொழுப்புச்சத்து SNF என்று அழைக்கப்படும் இதர சத்துக்களை பொறுத்துதான் பாலின் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஆகையால் பால் உற்பத்தியையும் பாலின் தரத்தையும் மேம்படுத்த சில பரிந்துரைகளை வழங்குகிறார் ஒரத்தநாடு கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் கே. ஐயப்பன் அவர்கள்.
நாம் சொல்லுவோம்.
சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கால்நடை நமக்கு செல்வம் என்போம்.
பாலில் அடங்கியுள்ள உட்கூறுகள் கொழுப்பு, புரதம், நீர், லாக்டோஸ் என்னும் பால் சர்க்கரை, தாது உப்புகள் இவையெல்லாம் அடங்கியிருக்கு. இந்த பாலில் உள்ள சத்துக்கள் தீவனத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களை பொறுத்து தான் மாறுது பெரும்பாலும். இந்த தீவனம் அல்லாமல் மரபுத்தன்மை, சுற்றுச்சூழல், பால் உற்பத்தி, கறவை நிலை, மடிநோய், காலநிலை மற்றும் பசுக்களின் வயது இவற்றாலும் பாதிக்கப்படுகிறது இந்த பாலில் உள்ள சத்துக்கள். பொதுவாக பசுவினங்களில் பால் உட்கூறுகள் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது ஃபேட்டுன்னு சொல்கிறது தான் கொழுப்பு, SNF அப்படிங்கிறது மொத்த திடப்பொருள். வெளிநாட்டு இனங்களான ஜெர்சி இனத்தில் கொழுப்பு 5.5% 15% SNF இருக்குது. இதே ஃப்ரீசியனில் 3.5% மிக குறைவாக தான் இருக்குது. மொத்த திடப்பொருள் 12.2 இருக்குது. நம் நாட்டு இனங்களான சிந்தி, சாகிவால், தார்பார்க்கர் கொழுப்புக்கள் 4-5% அதிகப்படியாகவே இருக்குது. புரதம் எல்லாத்துலேயும் 3 to 4% இருக்கும். மொத்த திடப்பொருள் 13-14% இருக்கும். ஸோ இதுதான் பாலில் உள்ள உட்கூறுகளின் அளவு. ஸோ இது எவ்வாறு மாறுபடுது அப்படிங்கிறத காரணிகளை பார்க்கலாம். பசுக்களின் மரபுத்தன்மை. பசுக்களின் மரபுத்தன்மை அப்படிங்கிறது அதோட ஜெனட்டிக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அது என்ன மாதிரியான வகை மாடு அப்படிங்கிறத பொறுத்து. வெளிநாட்டு இனங்களில் ஜெர்சியில் அதிகமாக கொழுப்பு சத்து இருக்குது. ஆனால் ஃப்ரீசியன், ஹோல்ஸ்டீன் ஃப்ரீசியன் சொல்கிற அந்த கருப்பு வெள்ளை மாடுகளில் கொழுப்பு சத்து கம்மியாக இருக்குது. இது அதோட மரபுத்தன்மையை பொறுத்து தான் இருக்குது, ஜெனட்டிக்ஸை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் நம் நாட்டு இனங்களில் பால் குறைவாக கறந்தாலும் கொழுப்பு சத்தும் இந்த SNF அதிகமாகவே இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் அதோட மரபுத்தன்மை தான். இந்த மரபுத்தன்மையை நம்ம எப்படி இது பண்ணால் முறைப்படி தேர்வு செய்த பசுக்களை நம்ம இது பண்ணலாம். அதாவது குறைவான கறக்கிற மாடுகளை நீக்கிடுறது, நல்ல தரமான அதிகமான பால் கறக்கிற மாடுகளை மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு ஸோ அதுலேருந்து கன்றுகளை தேர்ந்தெடுத்து நம்ம பயன்படுத்தினோம்னா நல்ல ஒரு வீரியமுள்ள ஒரு கறவை மாடுகளை பயன்படுத்த முடியும் பாலுக்கு. ஸோ அடுத்ததாக பால் உற்பத்தி அளவு. பால் இந்த மரபுத்தன்மை அந்த ஜெனட்டிக்ஸை பொறுத்து தான் அதிகமான பால் கறக்கிற மாடுகள் அதிகமாக பால் கறக்கும். அதே மாதிரி பால் அதிகமாக கறக்கிறதுனால அதில் இருக்கிற மூலப்பொருட்களும் கூறுகளும் அந்த கொழுப்பு, SNF இதெல்லாம் அதிகம். ஆனால் இதில் ஒன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, பால் உற்பத்திக்கும் அந்த பாலில் இருக்கிற அந்த கொழுப்பு சத்துக்கும் எதிர்மறை தொடர்பு. பால் அதிகமாக இருந்தால் கொழுப்பு சத்து குறையத்தான் செய்யும்.
இதை வந்து நம்ம ஓரளவு தான் கட்டுப்படுத்த முடியும். ஸோ இது வந்து உற்பத்தி அளவை பொறுத்து இருக்குது. அடுத்து வந்து கறவை நிலை, கன்று போட்ட பிறகு கறவை நிலை ஆரம்பிக்குது. ஸோ ஆரம்ப நிலையில் இருக்குதா, பீக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது உச்ச நிலை. அதுக்கடுத்து வந்து முடி ஊறம் போகிற நிலை, 3 நிலையாக பிரிச்சுக்குவாங்க. ஆரம்ப நிலையில் பால் உற்பத்தி அதிகமாகவே தான் இருக்கும். அது வந்து இந்த 1.5 மாதத்தில் வந்து 45வது நாள்லேருந்து 60வது நாளில் உச்ச நிலையை அடையும், அதிகப்படியான பால் உற்பத்தி இருக்கும். அதுக்கடுத்து 60 நாளைக்கு பிறகு படிப்படியாக குறைஞ்சு போய்கிட்டே இருக்கும். பால் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த 3 நிலையிலையும் பொறுத்து இந்த பால் உற்பத்தி, அதுக்கு ஏற்ற மாதிரி பால் உட்கூறுகள் அதுவும் வந்து வேறுபட வாய்ப்பு இருக்குது. அடுத்து மடிநோய். கறவை மாடுகளுக்கு பலவிதமான நோய்கள் ஏற்படுது. அதில் வந்து மிக முக்கியமானது மடிநோய். இந்த மடிநோய் வந்து மடியை நேரடியாக தாக்குறதுனால பாலோட அளவு, பாலோட உட்கூறுகளை வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்குது. இதில் வந்து என்னென்னா சொமாட்டிக் செல்லுங்கிறது வந்து மடியிலேருந்து வர்ற செல். அந்த செல்லோட எண்ணிக்கையை பொறுத்து நம்ம வந்து மாடு வந்து மடிநோயில் இருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ 1 மில்லி பாலில் வந்து 5 லட்சத்துக்கு மேலே வந்து அந்த சொமாட்டிக் செல்லு வந்து இருந்துச்சு அப்படின்னா மடிநோய் இருக்குன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் வந்து கொழுப்பு, புரதம் வந்து ரொம்ப வெகுவாக குறைஞ்சிரும். இது அல்லாமல் மற்ற மூலக்கூறுகளான புரதம், அமிலத்தன்மை, அந்த பால் சர்க்கரை, தாது உப்பு எல்லாமே மாற்றம் அடைஞ்சிரும், குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து காலநிலைன்னு பார்க்கணும். காலநிலையில பார்த்தோம்னா குளிர்காலங்கள், கோடை காலங்கள். குளிர்காலங்களில் வந்து மாடு வந்து அதிகப்படியான தீவனத்தை எடுத்துக்கும். அதே மாதிரி புல் வகைகளும் நிறைய கிடைக்கும். இதே கோடை காலங்களில் பார்த்தோம்னா அதிகமான வெப்பம், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டின்னு சொல்கிறோம் பாருங்க, காற்றின் ஈரப்பதம். இதை பொறுத்து என்னன்னா மாடு வந்து கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவாங்க, அந்த ஒரு இது இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து அதிகப்படியாக அதனால் சாப்பிட முடியாது. ஸோ சாப்பாடு குறையிறதுனால என்ன பண்ணும், அதோட தீவன உட்கொள்ளும் திணையும் குறைஞ்சு அதில் வந்து பாலோட உற்பத்தியும் பாதிக்கப்படுது. குளிர்காலத்தில் நல்ல தீவனம் கிடைக்குது, நல்லாவும் மாடுகள் சாப்பிடுது. அதே மாதிரி கோடை காலத்தில் வந்து தீவனம் கிடைக்க மாட்டேங்குது, நார்ச்சத்தும் கம்மியாக கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி காலநிலையில் வந்து அதோட பால் மூலக்கூறுகள் வந்து மாற்றம் அடையுது. அடுத்து பசுக்களின் வயது. பசுக்களின் வயது பார்த்தோம்னா இளம் பசுவில் வந்து பார்த்தோம்னா பால் மூலக்கூறுகள் வந்து மாறுபட வாய்ப்பு இருக்குது. ஸோ 5 ஈற்றுக்கு மேலே வந்து கறக்கிற இதில் வந்து புரதம் வந்து அளவு குறைய ஆரம்பிச்சிடும். மற்றது வந்து பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஸோ இதில் வந்து பாலின் உட்கூறுகளை எப்போ அதிகரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரை மேட்டர் இன்டேக்னு சொல்லுவாங்க. அதாவது மாடு எவ்வளவு தீவனம் சாப்பிடுதோ அதை பொறுத்து இது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம அதிகரிக்கலாம் அப்படின்னு தீவன தன்மையும் அளவையும் பொறுத்து தான் இருக்கும். இப்போ அதிகமாக தீவனம் உட்கொள்ளும் பொழுது அதிகமான பால் உற்பத்தி உருவாகுது. இப்போ என்னன்னா ஆரம்ப கறவைன்னு சொன்னோம் பாருங்க, அப்போ வந்து என்ன பண்ணா எரிசக்தி வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும் மாடுகளுக்கு. ஆனால் வந்து பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா பைபாஸ் புரோட்டீன், பைபாஸ் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். பைபாஸ் கொழுப்பு, பைபாஸ் புரதம், இதை கொடுத்தோம்னா அந்த மாடுகள் வந்து உடல் இளைக்காம ஆரோக்கியமாக இருந்து நல்ல அதிகமான பாலை கொடுக்கும். பொதுவாக வந்து மாடு வந்து அந்த உட்கொள்ளும் திறன் இருக்கு பாருங்க, அந்த ட்ரை மேட்டர் இன்டேக்னு சொல்கிறோம் பாருங்க, தீவன அளவு 3.5லேருந்து 4% உடல் எடையில இருக்கும். அதாவது 100 கிலோ எடை இருந்துச்சுன்னா ஒரு மாடு 4 கிலோ வந்து தீவனம் வந்து உட்கொள்ளும். பொதுவாக வந்து நம்ம மாடுகள் வந்து 400 கிலோ உடல் எடை இருக்கும். ஸோ 12 கிலோ வந்து தீவனம் வந்து உட்கொள்ளும். அதாவது உலர் எடையில 12 கிலோ. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கணக்கு எடுத்துக்குவாங்க.
இது போக வந்து மாடு சரிவர தீவனம் சாப்பிடுதா அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து தீவன தொட்டியில் தீவனம் இருந்துக்கிட்டே இருக்கான்னு பார்க்கணும். எப்போவுமே தீவன தொட்டி வந்து காலியாக இருக்கக்கூடாது, அதில் ஏதாச்சும் தீவனம் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மாடு வந்து போதுமான அளவு தீவனம் உட்கொள்ளுதுன்னு அர்த்தம். ஒருவேளை கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதிகமாக தீவனத்தை போடணும்னு அர்த்தம். அப்புறம் கொடுக்கக்கூடிய தீவனத்தை பிரித்து இது பண்ணணும். அதாவது 2 வேளையாக பிரிச்சுக்கலாம், 3 வேளையாக பிரிச்சுக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் அந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு தீவனத்தை கொடுத்தோம்னா அதோட விளைவு வந்து நல்லாயிருக்கும். அடுத்து வந்து தீவனத்தில் ஈரப்பதம் வந்து பார்க்கணும். 25லேருந்து 50% வரையும் இருக்கிற மாதிரி பார்க்கணும். ரொம்ப உலர்ந்து இருந்துச்சுன்னா மாடுகள் வந்து எடுக்கிறது வந்து சிரமப்படும். அந்த ஈரப்பதத்தை கூட்டணும் அப்படின்னா நம்ம வந்து புல் வகைகளை சேர்க்கணும். ஏன்னா புல் வகைகளில் வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்குது, அதனால புல்லோட கலந்து நம்ம கொடுத்துக்கலாம். குழுவாக தீவனம் அமைத்தல், ஒவ்வொரு மாடாக தனியாக கொடுக்காம பக்கத்தில் பக்கத்தில் வைக்கும் பொழுது ஒரு போட்டி உணர்வு வந்து மாடுகளுக்கு இடையே ஏற்படும். அதனால அதிகமாக தீவனம் வந்து சாப்பிடும். அந்த மாதிரி குழுவாக தீவனத்தை கொடுக்கணும். புதிய தீவனத்தை சிறிது சிறிதாக தீவனத்துடன் கலக்கணும். இப்போ வந்து ஒரு புது தீவனத்தை வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா உடனே அப்படியே கொடுத்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலந்து கொடுக்கணும். கொடுத்தோம்னா தான் மாட்டினுடைய வயிற்றில் இருக்கிற கிருமிகள் வந்து அதை வந்து ஈஸியாக வந்து தகவமைச்சுக்கிடும். தகவமைச்சுக்கிட்டு அந்த வயிறு உப்பிசம் அந்த மாதிரி எதுவும் வராது. ஸோ அதை தடுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அதுக்கடுத்து சுற்றுப்புற சூழ்நிலை சீதோசன நிலையை வந்து நல்லா வச்சுக்கணும். அதாவது ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப வெப்பமாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபேன், அப்புறம் அந்த ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்கிற அந்த தண்ணீர் தெளிப்பான், இது மூலம் வந்து நம்ம குறைச்சி தீவனம் உட்கொள்ளும் திறனை வந்து நம்ம அதிகரிக்கணும். அதுக்கடுத்து நார் தீவனத்தின் அளவு. கறவை மாட்டுக்கு தீவனத்தை பார்த்தோம்னா ஒன்று வந்து அடர் தீவனம் இருக்கும், இன்னொன்று வந்து ரஃபேஜ்னு சொல்கிற நார் தீவனம். இது ரெண்டும் தான். இது ரெண்டும் சரி விகிதத்தில் இருக்கணும். ஸோ நம்ம வந்து எப்படி பார்த்துக்கணும்னா நார் தீவனம் வந்து குறைஞ்ச பட்சம் 40% இருக்கணும், அடர் தீவனம் 60% இருக்கலாம். ஸோ 40க்கும் கீழே போயிடக்கூடாது நார் தீவனம். இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது என்ன ஒரு விளைவுக்கு கொண்டு போகும்னா, இந்த அடர் தீவனம் வந்து அதிகப்படியாக வந்து செரித்து அது என்ன ஒன்று அமிலத்தன்மை ப்ரொப்பியோனிக் ஆசிட்னு இது ஒன்றிடும், இல்லைன்னா லாக்டிக் ஆசிடை வந்து அதிகப்படுத்திடும். இந்த அமிலத்தன்மை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த அமிலத்தன்மை வந்து வயிற்றில் இருக்கிற நுண்ணுயிரி கிருமிகள், ஏன்னா வந்து அந்த ரூமனில் வந்து நிறைய பாக்டீரியா இருக்கும், இது வந்து பாதிச்சிரும். ஏன்னா பிஹெச் மாறுனுச்சு அப்படின்னா அமிலத்தன்மை எல்லா பாக்டீரியாவும் இறந்துரும். ஸோ அதனால் அந்த நார்ச்சத்து வந்து செரிக்க முடியாமல் போயிடும். ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு தான் வந்து என்னென்னா நார்ச்சத்தை அதிகமாக கொடுக்கணும், அடர் தீவனத்தை அளவு கம்மியாக கொடுக்கணும். ஸோ தீவனத்தில் தானியத்தின் பங்குன்னு பார்த்தோம்னா தானியம் வந்து மெயினாக மாவு பொருள் தான், அதிகப்படியாக மாவு பொருள் இருக்குது. ஸோ அந்த மாவு பொருளை நம்ம கொடுக்கும் பொழுது அது வந்து என்ன பண்ணும், ப்ரொப்பியோனிக் ஆசிட் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசிட், அந்த ஆசிடு வந்து அதிகப்படியாக உற்பத்தி செய்து அது வந்து பால் உற்பத்தியை அதிகரிக்கும். பால் உற்பத்தி அதிகரித்தா கொழுப்பு சத்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மாவு பொருட்களை வந்து சேர்த்துக்கணும். இப்போ ஒரு வேளை வந்து இப்போ மாடு வந்து சாணத்தில் வந்து செரிக்கப்படாத மக்காச்சோள தூள்கள் வந்து தென்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரணும்னா மாட்டுக்கு சரியான நார்ச்சத்து போய் சேரலை அப்படின்னு அர்த்தம். ஸோ மாட்டுக்கு நார்ச்சத்து நீங்கள் அதிகப்படியாக கொடுத்தாகணும். ஸோ அதன் மூலம் தான் வந்து அந்த மாதிரி இது பண்ணணும். ஏன்னா மக்காச்சோளம் வெளியில் வருது அப்படின்னா அதிகப்படியாக கான்சன்ட்ரேட் அடர் தீவனம் போகுது, நார்ச்சத்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ தானியங்களை பக்குவப்படுத்தி எப்படி வந்து நம்ம வந்து பால் உற்பத்தியை அதிகப்படுத்தலாம். ஏன்னா தானியங்கள் வந்து அப்படியே கொடுத்தோம்னா செரிக்காது. அதனால தான் நம்ம வந்து அதை அரைச்சி கொடுக்குறோம். அரைக்கும் பொழுது என்ன பண்ணோம்னா அந்த துகள் சிறு சிறு துகள்களாக இருக்கும் பொழுது அந்த நொதிகள் வந்து சுலபமாக வந்து அதை தாக்கி செரிப்புத்தன்மை அதிகமாகும். செரிப்புத்தன்மை அதிகமாகிறதுக்காக தான் அதை வந்து அரைக்கிறோம். அதுக்கடுத்து ரோஸ்டிங், சூடுபடுத்துதல். சூடுபடுத்தும் பொழுது என்னன்னா அதோட செரிமானத்தன்மை அதிகமாகும். வேக வைத்தல், குக்கிங்னு சொல்கிறோம். இப்போ புட்டு இதெல்லாம் வேக வைக்கிறோம் பாருங்க, வேக வச்சோம்னா அதிகப்படியான செரிமானத்தன்மை இருக்கும். இன்னொன்று தட்டையாக்குதல், இந்த ஃப்ளேக்கிங்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க, ரோலர் மிஷினில் கொடுத்து ஃப்ளேக் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்பொழுது தானியங்கள் வந்து ஈஸியாக செரித்து அது வந்து அதிகப்படியான அளவு ப்ரொபியோனிக் அமிலத்தை வந்து உற்பத்தி பண்ணி, இந்த ப்ரொபியோனிக் அமிலம் தான் பால் உற்பத்திக்கு மிக மிக முக்கியம். அதிகமாக ப்ரொபியோனிக் அமிலம் உற்பத்தி ஆனிச்சுன்னா பால் உற்பத்தி அதிகரிக்கும். ஸோ இந்த மாவு பொருளை வச்சு பயன்படுத்தலாம். இதே மாதிரி மாவு பொருளை கொடுக்கும் பொழுது மாட்டினுடைய அசையும் வயிறு இருக்கு பாருங்க, அந்த ரூமனில், அதில் வந்து பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியாலாம் வந்து என்னென்னா உற்பத்தி ஆகணும் அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் சொல்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி அதிகமாக இனப்பெருக்கம் செய்யணும் இல்லையா. ஸோ அதுக்கு தேவையான எரிசக்தியும் புரதமும் கொடுக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த புரதத்தையும் நம்ம வந்து அதோட சேர்த்து கொடுக்கணும். இப்போ மொலாசஸ்ன்னு சொல்கிற மாதிரி இருக்கும், மொலாசஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எரிசக்தி அதிகமாக இருக்கிற பொருள், அதோட சேர்ந்து சில டைம் வந்து யூரியா கொடுப்பாங்க. இல்லைன்னா புண்ணாக்கு வகைகளை கொடுக்கலாம். புண்ணாக்கு வகைகள் சிறந்தது. புண்ணாக்கு வகைகளையும் கொடுக்கணும். அதே மாதிரி எரிசக்திக்குள்ள தானிய வகைகளையும் கொடுக்கணும். ஒன்று தானிய வகைகளாகவே கொடுத்தீங்கன்னா வந்து அசிடோசிஸ் வந்துடும். அசிடோசினா வயிறு உப்பிசம். புண்ணாக்கு வகைகளாக கொடுத்தீங்கன்னா புண்ணாக்கு விலை உயர்ந்தது, ஆனால் வந்து அதை சரியாக செரிக்காமல் வந்து தீவன விரயமாயிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எரிசக்தியை, அதாவது கார்போஹைட்ரேட்டையும் புரதத்தையும் வந்து சரி விகிதத்தில், அதாவது சின்குரனைஸ்டு டயட்பாங்க, அந்த மாதிரி சரி விகிதத்தில் கலந்து கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். தீவன நார்ச்சத்தின் அளவு, இப்போ தீவனத்தில் எவ்வளவு நார்ச்சத்து அளவு இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ மொத்த தீவனம் கொடுக்குறோம் பாருங்க, அதில் பார்த்து நார்ச்சத்து 40-50% இருக்கணும். இல்லை அப்படின்னு சொல்ல போனால் அதோட உடல் எடையில வந்து 1.5% இருக்கணும் நார்ச்சத்து. இது இருந்தால் மட்டும்தான் தீவனம் வந்து எந்த ஒரு பிரச்சனையை கொடுக்காமல் நல்லா சுகாதாரமாகவும், அதாவது ஈஸியாக வந்து செரிமானத்தன்மையுடையதாகவும் இருக்கும். அடுத்து வந்து நறுக்கி சாப் பண்ணி கொடுக்குறீங்க பாருங்க, நறுக்கப்பட்டத புல், அது வந்து 1.5 அளவுக்கு நீளமாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப கிரைண்ட் பண்ணி ரொம்ப தூளாக கொடுத்தீங்கன்னாலும் ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். அதனால வந்து 1.5 அங்குலம் அளவுக்கு வந்து நறுக்கப்பட்டிருக்கணும் தீவனம். இது போக வந்து NDF ADFன்னு சொல்லுவாங்க, அதாவது அமிலத்தில் கரையாத நார்ச்சத்து, அது வந்து என்னன்னா 19-20% இருக்கணும். 20% அளவுக்கு நார்ச்சத்து இருக்கணும், அதாவது ADF, அது அமிலத்தில் கரையாது. அடுத்து வந்து காரத்தில் கரையாத நார்ச்சத்துன்னு பேர், அது NDFன்னு பேர், அது வந்து ஒரு 30% அளவுக்கு இருக்கணும். ஸோ அந்த NDF ADF இதை பொறுத்து தான் அந்த நார்ச்சத்து. இதான் வந்து ஈஸியாக வந்து சுலபமாக செரிக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள். இதுதான் வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதில் 75% கரையாத நார்ச்சத்து உலர் தீவனத்தின் வழியாக அளிப்பது மிக மிக சிறந்தது. அதிகமான நார்ச்சத்தை கொடுக்கும் பொழுது மாடு வயிறு உப்பிசம் தடுக்கப்பட்டு என்ன ஒன்று அந்த அசிடோசிஸ் சொல்கிறோம். அசிடோசிஸ் வந்துச்சு அப்படின்னா வந்து கால் நொண்ட ஆரம்பிச்சிடும். காரணம் வந்து அந்த அதிகப்படியான லாக்டிக் ஆசிடு சுரந்ததுனால. ஸோ தீவனத்தில் புரதத்தன்மையை வந்து சேர்க்கணும். தீவனத்தில் வந்து புரதம் வந்து ரெண்டு வகையான புரதம் இருக்குது. கரையும் புரதம், கரையா புரதம். இதை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து மாடுகளோட உற்பத்தி திறனாக பார்க்க முடியும். இப்போ கரையும் புரதம் வந்து கொஞ்சமாச்சும் கொடுத்தாகணும். ஏன்னா அது வந்து அந்த கரையும் பொழுது புரதத்திலேருந்து கிடைக்கிற அமினோ ஆசிட் வந்து ரூமனில் இருக்கிற பாக்டீரியா எடுத்துக்கொண்டு அது வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் நார்ச்சத்துக்களை வந்து செரிக்க முடியும். ஸோ அதனால கரையும் புரதங்கள் வந்து எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 30-40% இருக்கணும். கரையா புரதம் வந்து 50% இருக்கலாம். கரையா புரதம் வந்து அந்த ரூமனை வந்து பைபாஸ் பண்ணி தாண்டி மேலே வந்து சிறுகுடலுக்கு போயிடும். சிறுகுடலில் செரிக்கப்பட்டு தான் அது வந்து நேராக வந்து பால் உற்பத்திக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணிகளை நம்ம வந்து கட்டுப்படுத்தி தீவனத்தில் மேம்படுத்தி செஞ்சோம்னா கிடைக்கிற பால் வந்து நல்ல தரமான பாலாகவும் அதிகமான கொழுப்புச்சத்து உள்ள பொருளாகவும் இருக்கும். இது போக வந்து ஒரு பாதுகாப்புக்காக முதல்ல வந்து ஒரு சோடா உப்புன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த ஆப்ப சோடா கறவை மாடுகளுக்கு வந்து ஒரு 50 கிராம் வந்து தினந்தோறும் கொடுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஏதாச்சும் அதிகப்படியாக சாப்பிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதில் போயிடும். அடுத்து வந்து பருத்தி புண்ணாக்குல அதிகமான கரையா புரதம் இருக்குது, அது கொடுத்தோம்னாலும் பாலில் வந்து கொழுப்பு சத்தை அதிகரிக்கலாம். இதுவரை கூறிய காரணிகளை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தீவன மேலாண்மை செஞ்சோம்னா நம்ம வந்து பாலில் உள்ள சத்து பொருட்களை வந்து அதிகப்படுத்தலாம். குறிப்பாக வந்து கொழுப்பு மற்றும் SNF, அதாவது இந்த திடப்பொருட்களை அதிகப்படுத்தி அதிகப்படியான லாபத்தை பெறலாம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இது தொடர்பான மேலும் விவரங்களுக்கு 88 25 90 96 34.
பால்வளம் பெருகும் வீட்டினிலே பசுவுடன்.
என்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.